Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்ம திருமணம் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு இருப்பீங்கள்ல, அந்த பெண்கள் வந்து இந்த பரிகாரம் வந்து பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு திருமணம் வந்து நடப்பது வந்து உறுதி. இதுக்கு வந்து அஞ்சு சுமங்கலி பெண்களை வந்து வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்துருங்க. அதுக்கு முன்னாடி வந்து வீட்டில் தாம்பூலம் வந்து ரெடி பண்ணி வைங்க. தாம்பூலம்னா சில பேர் வந்து ஜாக்கெட் இந்த மாதிரிலாம் வந்து கொடுப்பாங்க. ஏதோ ஒன்று கடனுக்குன்னு சொல்லிட்டு வந்து கொடுக்காதீங்க. இது வந்து பண்ணும்போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து திருமணம் வந்து நடக்கும். அதுக்கு பதிலாக வந்து ஒரு சாரியே வந்து வாங்கிருங்க. நீங்கள் வசதியானவங்களாக இருந்தால் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாரியை வந்து கொடுத்துருங்க. சாரி, அப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம், அதில் ஒரு சாக்லேட்டு, அப்புறம் வந்து முகம் பார்க்கும் கண்ணாடி, வெற்றிலை பாக்கு ரொம்பவே வந்து முக்கியம், மரியாதையாக வந்து கொடுக்கணும். அப்புறம் வந்து தட்சணை ஒரு நூற்றி ஒரு ரூபாவோ இல்லை பதினோரு ரூபாவோ இப்படி கூட வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து வச்சு நீங்கள் தாம்பூலம் வந்து கொடுக்கும்போது நிச்சயமாக அவங்க அவங்கக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கணும். அவங்க காலில் வந்து சந்தனமும் குங்குமமும் வந்து தடவி அவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா அவங்க அச்சத்தை வந்து உங்கள் தலையில் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக வந்து விரைவில் வந்து உங்களுக்கு வந்து திருமணம் வந்து நடக்கும். இது கொடுத்துட்டு அவங்களுக்கு வயிறார வந்து நீங்கள் சாப்பாடு வந்து உங்களுடைய கையால் வந்து போடணும். இது பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரன், நல்லா வாழ்வீங்க. அதுக்காண்டி தான் வந்து இந்த இந்த பரிகாரம் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து பண்ணுறது ரொம்பவே நல்லது. இது வந்து கல்யாணம் ஆனவங்க கூட இது வந்து பண்ணலாம். அவங்களுக்கு வந்து நல்ல தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.